அதை ஒரு ஸ்திரீ எடுத்து முழுவதும் புளிக்கும் வரைக்கும் 3 படி மாவிலே அடக்கி வைத்தாள் என்றார். இவைகளெல்லாம் இயேசு ஜனங்களோடு ஊமைகளாக பேசினார். ஊமைகளால் அன்றி அவர்களோடு பேசவில்லை. எல்லாம் ஊமைத்தான் பேசியிருக்கார். அல்லேலூயா. அப்போ நேற்றைக்கு இந்த வசனத்தை நம்ம கடந்த வாரம் நம்ம தியானித்தோம். புளித்த மாவு என்று சொல்லி, ஆக்சுவலி புளித்த மாவு என்பது சொன்னால் பரிசனுடைய சுவிசேஷம், சதுசனுடைய சுவிசேஷம், பழைய ஆசாருடைய சுவிசேஷம். அவங்க சுவிசேஷம் எல்லாமே தேவ ராஜ்யத்துக்கு இல்லாமல் அவங்களுக்கு ஏற்றபடி பேசுகிறாங்க. அவங்களுடைய பக்கமாக ஜனத்தை திருப்புறாங்க. அவங்க சொல்றதான் சரி, அவங்க போதிக்கிற ஞானம்தான் சரி என்று சொல்லி சர்வேஸ்வரனாகிய ஆண்டவருக்கு விட்டு கொடுக்காம அந்த பரலோக ராஜ்யத்தை 3 படி மாவுல அடக்கி வைக்கிறாங்க. அது சபத்தான். அவங்க ஆண்டவர் அறிந்தவங்க தான், ஆண்டவரை புரிந்தவங்க தான். எது சத்தியமோ அந்த சத்தியத்தை சொல்லிக் கொடுக்காம, எது வெளிச்சமோ வருங்காலம் உங்களுக்கு அதனால் என்ன பிரயோஜனம் உண்டு அதை சரியாக சொல்லி கொடுக்காம ஏதோ சடங்காச்சாரம் காண்பித்து மக்களை வஞ்சிக்கிறதுனால தான் சீசர்களை பார்த்து சொன்னார், இந்த புளித்த மாவுகளுக்கு எச்சரிக்கை இருங்கள் என்று சொன்னார். அப்போ இவர்கள் அந்த நாளில் இயேசு கிறிஸ்து இருந்த காலத்திலும் இருக்காங்க, இப்போதும் இருக்கிறாங்க. அல்லேலூயா. அதே பொல்லாதவர்கள் இருந்து இந்த நாளிலும் சபையை பரலோகத்தை விடாமல் ஒன்றி அவங்க பேசணும், இல்லாவிட்டால் தங்களுடைய வயத்துக்கு பிழப்புக்கு, இல்லாவிட்டால் ஒரு ஸ்டாண்டர்டான இடத்துல அந்த பூமியில் இருக்க வேண்டும். இப்படி எல்லாம் கூட்டி ஜனத்தை என்ன செய்கிறாங்க? சரியான சத்தியத்தை பேசாமல், பரலோகத்துக்குரிய சத்தியத்தை பேசாமல் அவங்க வஞ்சித்து கொண்டிருக்கிறதுனால தான் ஆண்டவர் இந்த புளித்த மாவுகளை குறித்து எச்சரிக்கையாருங்கள். அல்லேலூயா. இன்னும் சில புளித்த மாவு ஹஸ்பண்டாக இருக்கலாம், அதுவும் சில புளித்த மாவாக இருக்கலாம், அதுவும் பரலோகத்துக்கு விடாது. சில இடத்துல மனைவியாக இருக்கலாம், அவங்க பரலோகத்துக்கு விட மாட்டாங்க. சில இடத்துல ஃப்ரெண்ட்ஸு, அவங்க பரலோகத்துக்கு விட மாட்டாங்க. சில இடத்துல வேலையினால பரலோகத்துக்கு போக முடியாது. சில முதலாளிகள் அவங்க வேலை வேலை வேலைன்னு சொல்லியே பரலோகத்துக்கு போகாமல் வாசல் அடைக்கிறாங்க. அநேக காரியங்கள் இந்த உலகத்துக்காக நான் திருப்பப்படும் போது, உலகத்தை மாத்திரம் நீங்கள் வாஞ்சிக்கும் போது உங்களால் பரலோகம் போக முடியாது. ஆமே. வேதத்தில் அப்படி எங்கேயும் சொல்லவில்லை, சொல்லியிருக்கா? ஹல்லேலூயா. உங்க தொழிலுக்கோ பிசினஸுக்கோ உங்க வேலைகளுக்கோ மாத்திரம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தால் பரலோக ராஜ்யம் போக முடியாது. படிப்பு கொடுத்தாலும் சரிதான், எதுக்கு கொடுத்தாலும் சரி. அப்ப நமக்கு பரலோக ராஜ்ய ஆசை இல்லை. அந்த ஆசை இல்லாதனால நம்ம என்ன செய்வோம்? உலகத்தின் வேலைகள் அதிகமாக விரும்புறதுனால நமக்கு அந்த பரலோக ராஜ்யம் அடைக்கப்படுகிறது. அதுக்குத்தான் நாங்கள் சொல்லுறது, வசனத்தை நல்லா படிங்க.
ஏன்னு சொன்னா எப்படியோ பரலோகத்துக்கு போகலாம், எப்படியோ வாழலாம்னு சொன்னா இயேசு சிலுவையில் பட வேண்டிய பாடுபட வேண்டிய தேவையில்லை. அப்படித்தானே? அல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து சிலுவையில் பட்ட பாடுகள் எல்லாமே இந்த உலகத்தின் சுவிசேஷத்துக்கள்ல அவர் காண்பிக்கிற வழியிலே உங்களை கொண்டு வருவதற்குத்தான் எத்தனை பாடுகளை இயேசு பட்டது. அல்லேலூயா. அதான் பவுல் சொல்லுறான். அப்ப சிலுவையில் உள்ள காரியங்கள் இடங்கள் எல்லாம் ஒளிந்து போயிருக்குமே என்று சொல்லுறான். அப்ப உங்க வாழ்க்கையில ஏதாவது புளித்தமா உங்க வாழ்க்கையில வஞ்சிக்கும் என்று சொன்னால் நீங்கள் அந்த புளித்த மாவுகளை தூக்கி எறிந்து விட்டு, அது ஸ்ரீதான், சபைதான். அந்த ஸ்ரீ மூன்று படி மாவுல அடக்கி வைக்கிறாள். அல்லேலூயா. ஏதாவது தவறான சுவிசேஷம் கேட்டு விழுந்து விடாமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று பரிசுத்த ஆவியான தேவ சபைக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமென். என்னுடைய தனிப்பட்ட இதில் ஆண்டவர் பேசினது அநேக ஊழியர்களை கடிந்து கொள்ளாக என்னோட பேசியிருக்கிறார். அநேகரை கடிந்து கொண்டு பேசினதான் சொல்லியிருக்கிறார். அவர்கள் ஏதோ ஒரு மயக்க மருந்து வழியை காண்பித்து என் ஜனங்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறாங்க, அவங்களை நீ கண்டித்து பேச சொல்லி இருக்கிறார். நான் பெரியவன் ஒன்றும் கிடையாது. அல்லேலூயா. கண்டித்து பேசணும்னு சொல்ல, ஏன்னு சொன்னா உதவாததை பேசி உதவாததை பேசி இன்னைக்கும் ஜனங்களை அழித்து கொண்டிருக்கின்ற காலத்துல, கடைசி காலத்துல தைரியமா பேச ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். பேசலாம், நம்ம தைரியமா பேசுறோம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், காத்துக்கொள்ளும். அப்ப நீங்கள் புளித்த மாவு ஹஸ்பண்ட் ஆனாலும் சரி ஓரளவு பாருங்க, அது கழிந்தா நீ தப்பித்து கொள்ளப்பார். சில வேளை மனைவியா இருக்கலாம், நீங்க தப்பித்துக் கொள்ள பார்க்க வேண்டும். ஏன்னு சொன்ன பரலோக ராஜ்யம் என்பது உங்களால புருஷனை ரட்சிக்கப்பட முடியாது. சுபாவத்தை காண்பித்து கொடுக்கலாமே தவிர ரட்சிப்பில கொண்டு வர முடியாது. ஆமே. மனைவியான புருஷனையும் கொண்டு வர முடியாது, புருஷனால மனைவியும் கொண்டு வர முடியாது, தகப்பனும் தாயும் பிள்ளைகளையும் கொண்டு வர முடியாது, யாரையும் யாராலையும் கொண்டு வர முடியாது. அதுதான் பரலோக ராஜ்யம். ஆமே. அதற்கு தேவன் ஒரு விருப்பத்தை உங்கள் மத்தியிலே உண்டாக்காம நீங்கள் பரலோகம் போக முடியாது. ஏன்னு சொன்னா சபையில பேசுறோம், சபையில நான் பேசுறேன், சபையில நடத்துறோம், பின்ன உங்க இஷ்டத்துக்காக நீங்க வாழ்றது. இப்போ அடுத்த இந்த பேசினா முடிஞ்சுட்டு நான் போயிட்டேன், பின்பு உங்க வாழ்க்கை உங்க இஷ்டமாக்கும். அப்ப அதனால உங்க வாழ்க்கை இந்த சுவிசேஷத்தோடு இணைத்து கொண்டால் பரலோக ராஜ்யத்தோடு வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவது. பார்த்தீங்கன்னு சொன்னா நேரம் போயிட்டு இருக்குது. அதுல பார்த்தீங்கன்னா 35ஆம் அதிகாரம் படிங்க. என் வாயை ஊமையினால் திறப்பேன், உலக தோற்றம் முதல் மறைப்பொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டு நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவரை கர்த்தர் இவர்களை சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், என் வாயை ஊமைகளால் திறப்பேன். அப்ப உலக தோற்றம் முதல் மறைந்திருக்கிறது. உலகத்தை உண்டாக்குனது யார் என்று மறைந்திருக்கிறது. இந்த உலகத்தை உருவாக்கினது யார் என்று மறைந்திருக்கிறது. இத்தனை கிரியைகளும் உலகத்தில் செய்தது யார் என்று சொல்லி எல்லாம் மறைந்திருக்கிறது. இனி வரப்போற ராஜ்யம் மறைந்திருக்கிறது. அந்த வரப்போற ராஜ்யம் மறைந்திருக்கிறதுனால தாகத்தோடு கேட்கிறவங்களுக்கு மாத்திரம்தான் அந்த ராஜ்யத்தை சொல்லிக் கொடுக்க முடியும். அந்த ராஜ்யத்தை சரியா புரியாவிட்டால் நீங்களும் நானும் வேஸ்டா இருக்கிறோம். ஆனபடிதான் தீர்க்கதரிசிகளை கொண்டு ஊமையை எழுதி வைத்ததை வெளிப்படுத்த இயேசு வெளிப்பட்டார். அல்லேலூயா. அங்க தீர்க்கதரிசிகள் ஊமையாய் கொடுத்ததை எழுதி வச்சுட்டாங்க. அதை வெளிப்படுத்த யாரும் இல்லை. முத்திரை போட்டு வைத்திருக்கிறது. அது ஆட்டுக்குட்டி ஆனவருக்குத்தான் முத்திரை திறப்பதற்கும் அதை பூட்டுவதற்கும் அதிகாரம் உண்டு. அவர் யாரை பிரியப்படுகிறாரோ அவங்களுக்கு மறைந்திருக்கின்ற ரகசியங்களை உங்களுக்கு பிரியப்பட்டால் நீங்க கேட்டால் கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க பரிசுத்த ஆவியான இன்றைக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறேன் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. பேசலாம். அப்ப நீங்கள் தாகத்தோடு ஒரு உபவாச கூட்டத்துக்கு வாரதுனால, தாகத்தோடு ஜெபிக்க நீங்க வாரதுனால உங்களுக்கு ஒன்றும் மறைவா இருக்காது. அந்த மறைவா இருக்கிறது எல்லாமே அவர் கொஞ்சம் கொஞ்சமாய் வெளிப்படுத்துவார். நீங்கள் இது இயேசுடைய ராஜ்யம் அல்ல என்று சொல்லி நீங்கள் ஒரு காலம் நினைத்த காலத்திலே உலக சிற்றின்பத்தின் வழிபாடுகளுக்கு நீங்கள் சிக்கினீங்க. உலகத்தில் உள்ள தெய்வங்களுக்கெல்லாம் நீங்க சிக்கி அடிமைப்பட்டிருந்தீங்க. அந்த அடிமைத்தனத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை தேடி வந்த பின்புதான் இந்த மறைப்பொருள்கள் உங்களுக்கு வெளிப்பட தொடங்குகிறது. அல்லேலூயா. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாய் அந்த மறைப்பொருள் வருகிறது. இனி நீங்க என்ன செய்யணும்? ஜெபத்தில் அதிகமாய் காத்திருந்து இந்த வசனத்தை படித்து பரிசுத்தாவிக்குள்ள தொடர்பு கொள்ளுங்க. பரிசுத்தாவியோட இணைந்து நீங்க கேட்கும் போது இன்றைக்கு தேவையான வெளிப்பாடு உங்களுக்கு கிடைக்கும். அல்லேலூயா. இது மாம்சத்தில் வருகிறது அல்ல, இது ஆவியில தேவன் மறைத்து வைத்திருக்கிறது. இது மாம்சத்தால் ஒருவரும் பேச முடியாது. தேவன் ஆவியிலே மறைத்து வைத்திருக்கிறது. ஆவியின் உள்ள ஊழியக்காரன் கர்த்தர் பேசி சபை நடத்தி வருங்கால இந்த ரகசியங்களை வெளிப்படுத்தி வசனத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற உவமைகளை வெளியரங்கமாக்கி எப்படி போக வேண்டுமோ, பரலோகத்தில் மறைந்திருக்கின்ற காரியங்களை என்ன விதத்தில் நீங்கள் கண்டடைய வேண்டுமோ அப்படி ஜெபித்து கண்டடைய பரிசுத்த ஆவியார் உங்களுடைய இருதயத்தை இன்றைக்கு திறக்கும்படி இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் உங்கள் இருதயத்தை திறந்து, உங்களுடைய மைண்டை திறந்து, ஆவிக்குரிய கண்களை திறந்து அதை வெளிப்படுத்தி தருவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமே. அப்போ பாத்தீங்கன்னா அந்த நாள்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கூட்ட மக்கள் அதிசயத்தை பார்த்தாங்க, ஒரு கூட்ட மக்கள் அடையாளத்தை பார்த்தாங்க, ஒரு கூட்டம் மக்கள் எல்லாமே வித்தியாசமா வித்தியாசமா பார்த்தாங்க. அப்ப இந்த 12 சீசர்கள் பார்க்கிற பார்வை கொஞ்சம் காலம் கழியும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆண்டு காலம் அவங்க அற்புதத்துக்கு நடந்தாங்க. அடுத்து கொஞ்ச காலம் கழியும் போது இவருக்கு ஊமை, இவர் சொல்ற ஊமை எல்லாம் விவரித்து கேட்கும் போது சந்தோஷமா இருக்குது. அல்லேலூயா. விவரித்து கேட்கும் போது அவங்க வேற ராஜ்யத்துக்கு போறாங்க. அதை விவரித்து கேட்க கேட்க ஏதோ ஒரு ராஜ்யத்துக்கு கொண்டு போன மாதிரி ஏதோ ஒரு புதுமையும் நடக்கிறது. அல்லேலூயா. அப்ப அவர்களுக்குள்ளே அந்த வேத வசனத்தை பிரியப்பட்டதுனால இயேசு வீட்டுக்கு போறா. அல்லேலூயா. இயேசு வீட்டுக்கு போன உடனே இந்த ஊமைகளை கேட்பதற்காக வீடு தேடி போறாங்க. அல்லேலூயா. அப்ப சபைக்கு நான் சொல்வது என்னன்னு சொன்னா, சிலர் இதை பெற்றுக்கொள்ள வராங்க, சிலர் இதை பெற்றுக்கொள்ள வரவில்லை. சிலர் என்னை பார்க்க வரலாம், இல்லாவிட்ட வேறொரு ஊழியக்காரனை பார்க்க வரலாம். ஒரு பலனும் கிடையாது. ஆமே, பேசலாம், ஒரு பலனும் கிடையாது. அப்ப என்ன செய்யணும்? கடந்த வாரம் ஒரு ஊமையை பேசி இருக்கா, இந்த வாரம் அந்த ஊமையுடைய விளக்கம் பேச போறா. அது எப்படி இருக்கும், அது எனக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி கேட்பதற்காய் இந்த உலகத்தில் உள்ள ஆசைகளை விட, மீன் பிடிக்கிறதை விட, பல பல வேலைகளை விட அதை விட்டு விட்டு நேர இயேசுக்கு வீட்டுக்கு போய் கேட்கிறாங்க, எனக்கு அதை விளக்கி தர வேண்டும். அல்லேலூயா. அப்ப நீங்க என்ன செய்யறீங்க? இதோட விட்டுடாதீங்க, வீட்டுக்கு போங்க, ஜெபிங்க. கொஞ்சம் கொஞ்சம் விளக்காம நான் எப்படி அறிந்து கொள்வேன்? நீ விளக்கினதானே அறிந்து கொள்வேன். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காந்தைய மந்திரியை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்ப பிலிப்பு வந்து அவர் வந்து படிச்சுட்டே இருக்கிறாரு. என்ன? ஏசாயா தீர்க்கதரிசியோட நிருபத்தை படிச்சுட்டு இருக்கார். அப்ப பிலிப்பு கிட்ட ஆண்டவர் என்ன சொல்றா? நீ போய் அந்த ரதத்துக்கிட்ட போய் சேர்ந்துக்கணும்னு சொல்றா. அப்படிதானே? அல்லேலூயா. பிலிப்பு அந்த ரதத்துக்கிட்ட சேர்ந்த உடனே அந்த மனுஷன்கிட்ட கேட்கிறா, நீர் வைத்திருக்கின்ற இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்க உமக்கு என்ன தெரியுமான்னு கேட்கிறார். அப்ப அவர் சொல்றார், இது யாராவது சொல்லி கொடுத்தா தானே தெரியும். ஆடுன்னு சொல்லப்பட்டது, அடிக்கப்பட்டன்னு சொல்லப்பட்டது, ரத்தம் சிந்தினார்னு சொல்லப்பட்டது, இது யாருன்னு சொல்லி கேட்டா பிலிப்பு ரதத்தில் ஏறி சொல்லி கொடுக்கிறான். அப்ப நீங்க என்ன செய்யணும்? நீங்க பெற்றுக்கொள்ளணும். நீங்க பெற்றுக்கொண்டு என்ன செய்யணும்? இந்த ரகசியத்தை நீங்க சொல்லி கொடுக்க வேண்டும். அப்பதான் சபை வளரும். அப்பதான் நீங்க சுவிசேஷங்களாய் மாற முடியும். நீங்க வெறும் கிச்சன் வேலை பார்த்து கண்டு தோசையும் சுட்டு ஒரு ஆம்லெட்டும் போட்டு திருப்திப்படுத்தினா அது எப்படி இந்த சபை வளரும்? ஹல்லேலூயா. பிரைஸ் the Lord. நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற சுவிசேஷத்தை போன் மூலமோ யார் மூலமோ ரெண்டு பேருக்கு சொல்லி கொடுத்து புரிய வைத்து காரியங்கள் இப்படி இருக்கிறது என்று சொல்லி கண் திறக்காதவர்களுக்கு கண்ணை திறக்க வைக்கிறது சபையோட வேலை.
ஆமென். சபையுடைய வேலை. அப்படி பாஸ்டர் அந்த வசனத்தின்படி கண் திறந்தா என்ன நடக்குன்னு கேட்டா, உனக்கு சகலது நன்மையாய் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தில் இருக்கின்ற உவமைகளை நீ வெளியரங்கமாய் கேட்டு பெற்றுக் கொள்வாயானால் உனக்கு தெரியும், உன் யாத்திரையை குறித்து தெரியும், போக்கை குறித்து தெரியும், நீ நடக்கிறதை குறித்து தெரியும், நீ வரப்போற காரியத்தை குறித்து தெரியும், உன்னை சுத்தம் பண்ணதை குறித்து தெரியும், உன்னை கழுவினதை குறித்து தெரியும். இனி என்ன என்ன செய்தால் அந்த ராஜ்யத்தின் மறைப்பொருளை கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லி நீ புரிந்து கொள்வாய். அந்த ராஜ்யத்தின் மறைப்பொருளை கண்டுபிடித்த பின்பு அந்த அப்போஸ்தலர்களுக்கு இங்க வாழ இஷ்டம் இல்லை. இப்ப சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி பாடுறீங்கல்ல, பவுல் சந்தோஷமா இருக்க எங்க இருக்கா? சிறைச்சாலைக்குள் இருக்கிற காலகட்டம். ஆமா, பிலிப்பியர் புஸ்தகம் எழுதும் போது சிறைச்சாலையிலே தலை வெட்டுவதற்காய் இருக்கிற காலகட்டத்தில் சொல்லுகா சந்தோஷமா இருங்க என்று சொல்லி. ஏன்? அல்லேலூயா. அவருக்கு தெரியும், எனக்கு இனி கொஞ்சம் மாசம்தான் உண்டு, இது முடிந்த உடனே என்னை கொன்று போடுவாங்க, நான் உயிர்த்தெழுதலே கிறிஸ்துவோடு இருப்பேன் சொல்லி அந்த மறைப்பொருள் அவர் வெளிப்பட்டதுனால தான் தைரியமா இருக்க. ஆனபடி நோய்களோ துன்பமோ கவலையோ பாரமோ உன் வாழ்க்கையில் வந்து உன்னை அலட்டி கொண்டு இருக்கும். ஆனால் உன்னை சந்தேகப்படாம சந்தோஷமா இருந்து பாடி துதித்து சொல்ல வேண்டும், என் கஷ்ட காலம் தீருகிறது, என் பிரச்சனை காலம் தீருகிறது, என் நோய்கள் தீருகிறது, என் உபத்திரங்கள் தீருகிறது, என் பாடுகள் தீருகிறது. இதோ மணவாளன் வரும் காலமாகிவிட்டது, இதோ என்னை எடுக்கும் காலமாகிவிட்டது, சீக்கிரமாய் அவர் வந்து என்னை எடுத்துக் கொள்ள போறார். நான் அந்த உவமைகளை அறிந்ததினாலே, அந்த ரகசியங்களை அறிந்ததினாலே எனக்கு ஒரு இடத்தை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த இடத்துக்கு போவதற்காக என் மணவாளன் வரப்போறார் என்று சொல்லி நீ நம்பிக்கையோடு கரங்களை தட்டி கர்த்தரை துதிக்கிற துதியின் ஆடையினாலே கர்த்தர் உன்னை புதுப்பித்து என் மகள் சந்தோஷமா இருக்கா, மகிழ்ச்சியா இருக்கா, தகப்பன் தரப்போற வீட்டை காத்திருக்கிறபடி கர்த்தர் உனக்கு அந்த மறைப்பொருள்களை வெளிப்படுத்தி வரும் நாட்களை உனக்கு தருவதற்காய் தேவ ஆவியானவர் உன்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகள் புரிய அத்தனை பேரும் கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்தி எங்கள் மேல் வெளிப்படுத்தும் என்று சொல்லி கேளுங்க. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கட்டும், சபை ஆசீர்வதிக்கட்டும். எல்லா கட்டுகள் எல்லா போராட்டங்களை மாற்றி கர்த்தர் உன்னை வெளிப்படுத்துவாராக. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. Praise the Lord. முதுகு வலியில் இருக்கிற ஆளாரு, முதுகு வலி. ஹல்லேலூயா, ஆமென். முதுகு வலியில் இருக்க ஆளாருன்னு கேட்டேன். ஹல்லேலூயா. நீங்களா சிஸ்டர்? ஹல்லேலூயா. ஜெபிச்சுக்கிடுங்க, கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென். அப்ப ஆண்டவராய் கர்த்தர் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த ஜனங்கள் இந்த பார்த்தீங்கன்னா தாழ உள்ள வசனத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா இதை வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டார்கள். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இப்ப நம்ம வந்து அரிசி கேட்கிறோம், பருப்பு கேட்கிறோம், பணம் கேட்கிறோம், வீடு கேட்கிறோம், பிள்ளைகளுக்கு படிப்பெல்லாம் கேட்கிறோம், எல்லாம் கேட்கிறோம். நித்திய ஜீவனை குறித்து கேட்கிறீங்களா? என் பிள்ளைக்கு நித்திய ஜீவன் வேணும் ஆண்டவரே, எனக்கு நித்திய ஜீவன் வேண்டும் ஆண்டவரே, என் கணவனுக்கு நித்திய ஜீவன் வேண்டும் ஆண்டவரே, என் சகோதரனுக்கு நித்திய ஜீவன் வேண்டும் என்று சொல்லி யாராவது கேட்கிறீங்களா? அல்லேலூயா.
கேளுங்க நித்திய ஜீவனை குறித்து, அப்பதான் அந்த பரலோக ராஜ்யம் திறக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப இவங்க 12 பேரும் இயேசு சொன்ன பரஸ்யமாய் சொன்ன உவமையை அறிந்து கொள்வதற்காய் இயேசுவை தேடி வராங்க. ஹல்லேலூயா. இயேசுவை தேடி வந்து பாருங்க, அதுல 37 படிச்சு பாருங்க. அவர் பிரியுத்தமாக நல்ல விதை விதைக்கிறவன் மனுஷகுமார். அப்ப ஏங்க நிறைய சபை இருக்குது, நிறைய திருச்சபை எழும்பி கொண்டிருக்கிறது, திருச்சபை பிரிவுகள் பிரிவுகளாய் பிரிவுகளாய் திருச்சபை கடந்து போய் கொண்டிருக்கிறது. அப்ப எல்லா இடத்திலும் நல்ல விதையை விதைக்கிறாங்க. அல்லேலூயா. அப்ப எல்லா இடத்திலும் நல்ல விதை விதைச்சா ஏன் சபை கோணி கிடக்கிறது? ஏன் சபை மெண்டலா இருக்கிறது? ஏன் சபைக்கு அறிவில்லாம இருக்கிறது? ஏன் சபை புரிந்து கொள்ளாம இருக்கிறது? ஏன் சபை உணர்வு இல்லாம இருக்கிறது? இங்க நோய் தீர்ந்தா நீ நல்லா இருப்பியா? இங்க பணம் கிடைச்ச நல்லா இருப்பியா? இங்க சந்தோஷமா இருந்தவனுக்கு நல்லா இருக்க முடியுமா? இதா கிறிஸ்தவம் என்று கர்த்தர் கேட்கிறார். அல்லேலூயா. ஆமென். பிள்ளைக்கு வேலை கிடைச்ச சந்தோஷமா? பிள்ளைக்கு நல்ல பதவி கிடைச்ச சந்தோஷமா? பிள்ளைக்கு நல்ல பெண்ணு கிடைச்ச சந்தோஷமா? உயர்ந்த காரியங்களை செய்த சந்தோஷமா? வானாலும் பணம் அடுக்கின சந்தோஷமா? வானாலும் பொண்ணை அடிக்க வச்ச சந்தோஷமா? அப்ப என்ன சந்தோஷத்துக்கு காத்திருக்கிறோம்? ஆமென். ஹல்லேலூயா. என்ன சந்தோஷம் காத்திருக்கோம்? இது எல்லாம் அழிந்து போகும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே. இது ஒன்றும் இங்கே நிலை நிற்காது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே. இது கர்த்தர் பூமியில வைத்திருக்கிறதெல்லாம் சுட்டரிக்க வரப்போறாரே. அது சபைக்கு தெரியாதோ? இந்த காணுகின்ற ஆஸ்திகள் எல்லாத்தையும் இயேசு சுட்டரிக்க சீக்கிரம் வரப்போறாரே. அந்த நாளில் தப்பித்துக் கொள்வதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நல்ல விதையாய் மனுஷகுமாரன் போட்ட விதையிலே நீங்கள் கடந்து போக ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் அவர் பிரதித்திரமாக நல்ல விதை விதைக்கிறவன் மனுஷகுமாரன். ஹல்லேலூயா. ஆமென். இப்ப நல்ல விதைன்னு சொன்னா என்ன? ஹல்லேலூயா. இந்த பைபிள் இருக்கின்ற ரெண்டு விதமான உவமை. ஒன்று இருபுறமாய் பட்டயம், ஒன்று பாவத்தை குறிக்கிற பட்டயம், என்ன ஒன்று தேவ ராஜ்யத்தை சொல்லிக் கொடுக்கிற பட்டயம். ஹல்லேலூயா. ரெண்டு பட்டயத்தை ஆண்டவர் இந்த இதில் வைத்தார். ஒன்று சாத்தானன் பட்டயம், சாத்தானன் ஆழத்துடைய பட்டயம். இன்னொன்று தேவனுடைய ராஜ்யத்தின் பட்டயத்தை கர்த்தர் வைத்திருக்க. ஹல்லேலூயா. அப்ப சாத்தானுடைய பட்டயம் என்பது மங்கி கிடக்கும் சுவிசேஷம். சுவிசேஷம் ஒன்றும் வெளிப்படாது, ஞானம் ஒன்றும் வெளிப்படாது, அதிகாரம் ஒன்றும் வெளிப்படாது, ஜனங்கள் அறியக்கூடாது என்று சொல்லி அது மங்கலை போல உள்ள சுவிசேஷம். ஹல்லேலூயா. அது வஞ்சிக்கப்படுகிற சுவிசேஷம், ஏமாற்றுகிற சுவிசேஷம். அதுக்கிட்ட பரிசேனுக்கிட்ட சதுசேனுக்கிட்ட பழைய ஆசாரியனுக்கிட்ட இருந்த சுவிசேஷம். அதுதான் ஆண்டவரை கர்த்தர் சொல்றான், வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையே. ஹல்லேலூயா.
ஆமென். வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை என்று சொல்லி அந்த நாளிலே கர்த்தர் திட்டினது போல இந்த நாளிலும் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை உண்டு. ஆனபடி மனுஷன் குமாரன் போட்ட விதையை சரியா சபைக்கும் நீங்களும் போட்டால் வரும் நாளில் அந்த உயிர்த்தெழுதலை குறித்து, அந்த விதையை குறித்து சகல ஞானத்தை அறிந்து கொண்டு இயேசுவோடு வாழ்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறேன் என்று பரிசுத்த ஆவியான தேவ சபையை பார்த்து சொல்லுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நல்ல விதை விதைக்கிறவன் மனுஷகுமாரன். அப்ப நல்ல விதைன்னு சொன்னா என்ன? அதை எப்படி விதைக்கிறார்? அப்ப சபை ஒரு பில்டிங்கை ஏற்படுத்தி இருக்கிறார். அதை கட்டுவதற்கு நிறைய தடைகள் உண்டு, பாடுகள் உண்டு. ஒரு பில்டிங்கை ஒரு கூரையோ சீட்டோ டரஸோ சின்னதோ ஒரு பெருசோ ஒரு இடத்தை கட்டியிருக்கார். அப்ப எல்லாருக்குமே இந்த உவமைகளை அறிவதற்கு ஆசை இல்லை. அப்ப எல்லாருக்கும் உவமைகளை அறிவதற்கு ஆசை இல்லைன்னு சொன்னனால என்ன செய்யறாங்க? இந்த ஞாயிற்றுக்கிழமை உபதேசம் கேட்கிற நேரத்தில் அவங்களுக்கு வெளியில இன்பம் உண்டு. அல்லேலூயா. வெளியில போடுற விதை, வெளியில கேட்கிற விதை, கெட்ட வார்த்தை, சண்டைகள், வழக்குகள், அவன் கதை, இவ கதை, சாராய கதை, கொலை கதை, கொள்ளை கதை, சினிமா கதை எல்லாம் கேட்டு அந்த சாத்தான் போடுற விதைக்குள்ள என்ன செய்வாங்க? அவங்க கெட்டப்படுவாங்க. புரிஞ்சா? எத்தனை பேர் புரியுது? அல்லேலூயா. அப்ப தேவனுடைய வசனத்தை கேட்க வேண்டும் என்று சொன்னால் சபை, அது எல்லா சபையும் அல்ல. அல்லேலூயா. நீங்கள் அதன் அதன் சபையிலே போய், எந்த சபையிலே தேவனுடைய வார்த்தை உண்டு அந்த சபையிலே இருந்து பெற்றுக்கொண்டால் மாத்திரம்தான் தேவன் பேசுகிற வார்த்தை உங்களுக்குள்ள வரும். அது என்ன செய்யும்? தேவன் பேசுகிற வார்த்தை எப்படி செய்யும்? பாலிஷ் போடுமா? பாவியை பார்த்து பாலிஷ் போடுமா? மக்களே என்ன சொல்லுமா? ஹல்லேலூயா. அது குத்துறதா இருக்கும், நெருக்கிறதா இருக்கும், அந்த விதை இருதயத்தை துளைக்கிறதா இருக்கும், அந்த விதை மைண்டை உடைக்கிறதா இருக்கும். புத்தி உள்ளவன் அந்த இடத்தில் இருந்து அந்த விதை வரும்போது அதை எடுத்துக்கொண்டு மனமாற்றம் உண்டாக்குவான். புத்தி இல்லாதவன் அந்த விதைக்கு எதிர்த்து நிற்பான். அந்த விதை தெரித்து போய்விடும். ஹல்லேலூயா. அவன் இருதயத்தில் ஏறாம, மைண்டில் ஏறாம அந்த விதை தெரித்து போடும். அப்ப மனுஷகுமாரன் போடுற விதை, ஒரு அப்பன் தன் பிள்ளைக்கு போடுற விதை எப்படின்னு சொன்னா, தன் பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும், தன் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும், என் பிள்ளைகள் சமாதானமா இருக்க வேண்டும், என் பிள்ளைகள் சந்தோஷமா இருக்க வேண்டும், என் பிள்ளைகள் ஆவிக்குரிய வரங்கள்லாம் நிரம்ப வேண்டும், என் பிள்ளைகள் என்னை குறித்து எழுதப்பட்ட உவமைகளிலே தேற வேண்டும். அல்லேலூயா. நான் எழுதி வைத்திருக்கின்ற மறைப்பொருளை விரும்புகிற பிள்ளைகள் தேற வேண்டும் என்று சொல்லி நீங்கள் தனித்திருந்து கேட்கும்போது உங்க அப்பா கடந்த காலம் வந்த கதைகளை சொல்லி கொடுக்கிறது போல, உங்க அம்மா கடந்த கால கதைகளை சொல்லி கொடுக்கிறது போல, நடந்தது நடக்க போற காரியத்தை மனுஷகுமாரன் சபையில் நீங்கள் ஊமையை கேட்கிற காரியத்தை வெளிப்படுத்துவார். அவர் பேசும்போது அழகாய் பேசி சொல்லுவார், இந்த ராஜ்யம் நிலை நிற்காது, இந்த ராஜ்யத்தை நம்பாத, இந்த ராஜ்யம் பிசாசின் கையில் இருக்கிறது, என்னுடைய ராஜ்யம் இதல்ல, என்னுடைய ராஜ்யம் வரப்போகிற ராஜ்யம், அந்த ராஜ்யம் காத்திருப்பதற்கு தேவையான விதைகளை உனக்கு தந்து நாளுக்கு நான் உன்னை பரிசுத்தப்படுத்தி இப்படி போக வேண்டும், இப்படி வாழ வேண்டும், இப்படி ஜெபிக்க வேண்டும், இப்படி நிற்க வேண்டும், நீ என்னோடு வர வேண்டும் என்று சொல்லி 25 ஆண்டு காலம் உன்னை அவரோடு நடத்தி அந்த விதைகளை உன்னை தந்து கழிவுகளை எல்லாம் மாற்றி சாத்தானுடைய அதிகாரங்களை எல்லாம் மாற்றி நீக்கி உன்னை அழகாய் சுத்திகரித்து உன்னை வெளிப்படுத்தி ஒரு நல்ல ஒரு புதிய பாத்திரமாய் இயேசுவின் ஆலயமாய் மாற்ற பரிசுத்த ஆவியானுடைய விதை உனக்கு கிடைக்கும் என்று ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறார். ஆமென். பாஸ்டர், அதை விட ஈஸி வழியில நோய் குணானா கொள்ளலாம் பாஸ்டர், ஈஸி வழியில ஆசீர்வாதம் வந்தா கொள்ளலாம் பாஸ்டர். ஈஸி வழியில ஆசீர்வாதம் உங்களுக்கு வரணும்னு சொன்னா மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் இயேசுவை பிசாசினால சோதிக்கப்படுவதற்காய் ஆவியானவர் கொண்டு விட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா, ஆமென். அவர் மேல் இருக்கின்ற ஆவியானவர் இந்த மாம்ச சரீரத்தை தூக்கி நேரே கொண்டு பிசாசன் கையில கொடுத்து சோதிக்க விடுகிறான். அதை போலத்தான் நீங்களும் இந்த உலகத்தின் காரியங்களுக்கு இயேசுவை தேடுனா நீங்க சோதனையில விழுந்துட்டீங்க. அல்லேலூயா. அந்த இடத்துல நீங்கள் ஜெயம் எடுத்து இயேசு சொன்னது போல உலகத்தின் ஊமையெல்லாம் எனக்கு தேவை, எனக்கு சினிமா கதையெல்லாம் தேவை, எனக்கு டான்ஸ் எல்லாம் தேவை, எனக்கு ஆட்டம் எல்லாம் தேவை, எனக்கு திருவிளக்கெல்லாம் தேவை, எனக்கு தேவை கிறிஸ்துவோடு நடக்கிற திருவசனம். அவர் எதை கொண்டு என்னை சுத்திகரிக்க விரும்புகிறாரோ அந்த வசனத்தினால் என்னை சுத்திகரிக்கும்படி நான் விட்டு கொடுக்கிறேன் சொல்லி நீங்கள் விட்டு கொடுத்தால் பரலோகம் சொல்லுகிறது, உனக்கு டபுள் ஆசீர்வாதம், நோயை தீர்க்க கிருபை தருவேன், பிசாசை விரட்ட கிருபை தருவேன், இந்த உலகத்தை ஆள கிருபை தருவேன், எதிரியை பார்த்து எப்படி வாழ வேண்டும் என்று கிருபை தருவேன், இந்த உலகத்தில் எப்படி பரிசுத்தமாய் ஜீவிக்க வேண்டும் என்று கிருபை தருவேன், இந்த உலகத்தில் மறைந்து எல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். மாத்திரமல்ல, யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்ட போல கடைசி நாட்கள் பரலோக ராஜ்யத்துக்கு வெளிப்பாட உனக்கு தந்து உன்னை நடத்த அதுல எப்படி போக வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு ஸ்டெப்பா ஏறி போக உனக்கு வழிகளை காண்பித்து நடத்துவேன். நானே உன் தகப்பன், நானே உன் தாய், உன்னை என்னுடைய சொந்த மணவரையிலே கொண்டு சேர்த்து ஒரு குறைவும் இல்லாத பாதுகாத்துக் கொள்ள நான் வசனத்தோடு உன்னை பேசுவேன் சொல்லி உன்னோடு பேசுவான். அல்லேலூயா. அது கேட்க கேட்க மகிமையா இருக்கும். அவர் பேச பேச சந்தோஷமா இருக்கும். அவர் பேசினதெல்லாம் ஒண்ணு நடக்க நடக்க உங்களுக்கு தெரியும், இப்போது சரியான ரூட்டில் போறேன். அவர் பேசுறதை இன்றைக்கு பெற்றுக்கொள்வதற்கு எதை செய்யணுமோ அதை நீங்கள் செய்து அந்த நல்ல விதையோடு இணைத்திருக்க பரிசுத்த ஆவியான சொல்லுகா. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரை நோக்கி எனக்குள்ள அந்த விதை இறங்கணும், எனக்குள்ள அந்த விதை இறங்கணும். அந்த வசனம் இறங்கி என் வியாதியை சுகமாக்க வேண்டும். அந்த வசனம் இறங்கி எனக்கு அறிவுகளை உண்டாக்க வேண்டும். அந்த வசனம் இறங்கி என் அலர்ஜிகளை சுகமாக்க வேண்டும். அந்த வசனம் இறங்கி என் பேக் பெயினை சுகமாக்க வேண்டும். என் முதுகு வலி எல்லாம் சுகமாக்குது அந்த வசனம் இறங்கும் போது இயேசு எனக்குள் இறங்கி சுகமாக்கத்தக்கதாய் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் என் பலவீன கட்டுகளை முறித்து மாற்ற பரிசுத்த ஆவியானவர் என் மத்தியில் இறங்கி வர வேண்டும் என்று சொல்லி, ஆமே ஆமே. டவுட் இருந்த வசனத்தை சொல்லி கொடுக்க நான் தனித்து ஜெபிக்கும் போது இறங்கி என் அறையிலே வர வேண்டும். அந்த வசனம் விருதாய் போகக்கூடாது. அந்த வசனத்தை மற்றவர்கள் பகிர்ந்து கொடுக்கத்தக்கதாய் என் கணவனுக்கு பகிர்ந்து கொடுக்க, என் மனைவிக்கு பகிர்ந்து கொடுக்க, என் பிள்ளைக்கு பகிர்ந்து கொடுக்க, என் பக்கத்து வீட்டில் பகிர்ந்து கொடுக்க, விழுந்து போன குடும்பத்துக்கு பகிர்ந்து கொடுக்க இந்த வசனத்தை எனக்கு தந்து நல்ல விதையை போட்டு சாத்தானுடைய கிரியை அழிப்பேன் என்று சொல்லி நீ பாடுபடுவாயானால் கர்த்தர் உன்னை பலமாய் ஆசீர்வதிப்பார். உன் எதிர்காலத்தை குறித்து வெளிப்பாடு வரும். உன் வருங்காலத்தை குறித்துள்ள வெளிப்பாடு, உன் கணவனை குறித்துள்ள வெளிப்பாடு, வரப்போற பிள்ளை செல்வத்தை குறித்துள்ள வெளிப்பாடு, எப்போது அது நடக்கும் என்ற வெளிப்பாடு, எப்போது நீ ஆசீர்வதிக்கப்படுவாய் என்ற வெளிப்பாடு, எப்போது நீ கட்டப்படும் என்றுள்ள எல்லா வெளிப்பாடும் இந்த வசனத்திலே வந்து நீ தேறின ஒரு புருஷனாய் தேறின ஒரு சபையை மாற்ற பரிசுத்தாவியான சபையோடு போராடி சொல்லிக் கொண்டிருக்கிறான். புரிந்த தேவ பிள்ளைகள் கரங்களை தட்டி, ஆண்டவரே அந்த வெளிப்பாடுனாலே என் நோய்களை சுகமாக்கினான், இப்போது நான் உம்மிடம் தருகிறேன் சொல்லி கேள். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அதுல 38 படிங்க. நிலம் உலகம், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர், களைகள் பொல்லாங்கனுடைய புத்திரர். ஹalleluya. நிலம் என்பது உலகத்தை குறிக்கிறது. ஹalleluya. நல்ல விதை என்பது பரலோக ராஜ்யத்துக்கு போடுற விதை தான் நல்ல விதை. ஹalleluya குறிக்கிறது. அப்ப களைகள் என்பது பொல்லாங்கனுடைய புத்திரர்கள். ஹalleluya. பொல்லாங்கனுடைய புத்திரர்கள். அவர்களுக்கு சபை குறித்து ஒரு வெளிப்பாடு இருக்காது, சுவிசேஷத்தை குறித்து ஒரு வெளிப்பாடு இருக்காது, ஜெபத்தை குறித்து ஒரு வெளிப்பாடு இருக்காது, ஆராதனை குறித்து ஒரு வெளிப்பாடு இருக்காது, சாட்சிகளை குறித்து ஒரு வெளிப்பாடு இருக்காது. எந்த வெளிப்பாடுமே இல்லாதவர்கள். அல்லேலூயா. ஆமென். கம்மிங் கோயிங் பஸ் பினிஷ். அல்லேலூயா. வருவேன், இருப்பேன், போயிட்டே இருப்பேன். யாருக்கு வேண்டி வாரேன்? மனைவி கொஞ்சம் திட்டு, அதனால வாரேன். அல்லேலூயா. பிள்ளைகளை கூப்பிட்டாங்க, அதனால கொஞ்ச நேரம் வந்திருக்கிறேன். இல்லாம இவருக்கு சுவிசேஷம் நான் ஒன்றும் வந்திருக்க மாட்டேன். அல்லேலூயா. பிரைஸ் எல்லாம். ஆமே. இவர்கள் சுவிசேஷம் நமக்கு ஒன்றும் ஒத்து வராது. அல்லேலூயா. நான் வந்திருக்கிறது யாருக்கோ வந்திருக்கேன், அவ்வளோதான். இல்லாவிட்டால் 2 மணிக்கோ டைம் ஆகும், டைம் பாஸ் தான் நான் வந்திருக்கிறேன். இதுதான் உண்மை. அல்லேலூயா. எல்லாரும் அல்ல, களைகள்.
பொல்லாங்கனுடைய புத்திரர்கள். அல்லேலூயா, ஆமென். பொல்லாங்கன். அப்ப இந்த உலகம் பொல்லாங்கன் கையில தான் கிடக்குது. அப்ப இந்த பொல்லாங்கன் இப்ப எங்க கிரியை செய்யறான்? சபைக்குள்ள என் கிரியை செய்யறது. என்ன கிரியை செய்யறான்? என்ன கிரியை செய்யறான்? இப்போ கடந்த நாள் வந்து ஒரு பிரதர் சொல்லுறாரு, ஒரு சபை, நான் சொல்லிடுறேன், ஒரு சபைக்குள்ளே பிசாசை விரட்டுவதற்காக ஒரு ஊழியக்காரரை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப ஊழியக்காரன் அந்த பிசாசை விரட்டும் போது சொல்லுறானா, இந்த சபைக்கு ஆள் கொடுக்கறது நான் தான், இந்த சபையை நடத்துறது நான் தான், இந்த பாஸ்டருக்கு தசம் வாங்கி கொடுக்கறது நான் தான், நிறைய காரியம் இந்த பாஸ்டருக்கு நான் செய்து கொடுத்துட்டு இருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக்கும். அல்லேலூயா, புரியுதா? பிரைசலாம். அப்ப அந்த கலையான இந்த மனுஷன் என்ன சொல்லி கொடுப்பான் மக்களுக்கு? எது சொல்லி கொடுப்பான்? இந்த கலை ஊழியக்காரனா இருக்கும் காலம். இப்ப நான் கேட்கிறேன் இல்ல, நீங்க சிலப்ப கேட்கலாம், பாஸ்டர் ஏன் சத்தம் போடணும்? உங்களுக்கு தெரியுமா, ஒரு மாசம் இந்த சபை விழும், நான் சத்தம் போடாவிட்டேன், நான் கடிந்து கொள்ளாவிட்ட ஒரு மாசம் இந்த சபை நிற்காது. சாத்தான் எப்போதும் பார்க்கிறது, நான் கொஞ்சம் ரூட்டை மாறினா அவன் சுகமா ஏறி காலுக்கு மேல காலு போட்டு ஆட்டி கொண்டிருப்பான். பின்ன ஒரு நபர் கூட தப்ப முடியாது. புரியுதா? எத்தனை பேர் புரியுது? புரிந்தவங்கள் கரங்களை தட்டி கர்த்தர் நன்றி செலுத்து. ஹல்லேலூயா. யுத்தம் செய்ய கர்த்தர் நம்மை நிறுத்தி இருக்கிறான். ஜோக்கல்ல, களி விளையாட்டல்ல. சபையோடு யுத்தம் செய்து சாத்தானுடைய கிரியை சபையில ஜனங்களோடு இருக்க கூடாது என்று சொல்லி நம்மை கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இப்ப உங்களுக்கு கொஞ்சம் புரியணும்னு நினைச்சுக்கிறேன். ஹல்லேலூயா.